Hello friends, welcome to Jenny Cooks. Friends, இன்றைக்கி ஜாங்கிரி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ரொம்பவே சுவையான ரொம்பவே ஈஸியான இந்த ஜாங்கிரியை, இது வந்து மினி ஜாங்கிரி தான் செஞ்சுருக்கேன். எப்படி செய்கிறதுன்னு வாங்க பார்க்கலாம். நான் 100 கிராம் அளவுக்கு உளுந்து எடுத்திருக்கேன். டீ குடிக்கிற டம்ளர் இருக்குது இல்லைங்களா, சின்ன டம்ளர், அந்த டம்ளர் நான் சர்க்கரை அளக்கும்போது காட்டுறேன். இப்போ இந்த உளுந்து வந்து 1 மணி நேரம் நல்லா ஊற வச்சுக்கோங்க. நல்லா கழுவிட்டு 1 மணி நேரத்துக்கு அப்புறமா மிக்சி ஜாரில் போட்டுக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி சேர்த்துங்க. ஒரு 25 ml 50 25 ml இருந்தால் போதும். கொஞ்சம் நல்லா திக்காகவே இந்த மாதிரி அரைச்சிக்கலாம். அதிகமான அளவில் அரைக்கும்போது நீங்கள் மிக்சிலையும் அரைக்கலாம், கிரைண்டரில் கூட நீங்கள் அரைச்சிக்கலாம். 1 மணி நேரம் மட்டும் ஊற வைங்க. நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. இந்த அளவுக்கு நல்லா கெட்டியாக ஆகிற மாதிரி பார்த்து எடுத்துக்கோங்க. நல்லா ஒரு 2-3 டைம் நல்லா கழுவிக்கோங்க. அதுக்கப்புறம் ஊற வச்சுக்கோங்க. இப்போது கை வச்சு நல்லா இந்த மாதிரி பீட் பண்ணிக்கோங்க. நல்லா கலந்துக்கோங்க. கலந்ததுக்கப்புறமா 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துருக்கேன். ஏன்னா இது ஆயில் குடிக்காது. இப்போது 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளோர் நல்லா ஃபுல்லாக போட்டுக்கோங்க. ஒரு 2-3 சிட்டிகை உப்பு சேர்த்துக்கோங்க. கார்ன்ஃப்ளோர் சேர்க்கும்போது கொஞ்சம் கிறிஸ்பியாக இருக்கும், சாஃப்டாக இல்லாமல். இப்போது நல்லா கலந்துக்கலாம். இந்த மாதிரி நான் எடுத்த இந்த 100 கிராம் உளுந்துக்கு இந்த 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவும் கார்ன்ஃப்ளோரும் கரெக்டாக இருக்கும். இது வந்து ஃபுட் கலர் போட்டால் கொஞ்சம் கலர்ஃபுல்லாக இருக்கும், அதனால் நான் சேர்க்குறேன். உங்களுக்கு தேவைப்பட்டால் சேர்க்கலாம், இல்லாட்டி நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். அல்லது குங்குமப்பூ இருந்தால் கூட நீங்கள் ஊற வச்சு இது கூட ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக பாலில் கலந்து இது கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போது இந்த ஃபுட் கலர் சேர்த்துட்டு நல்லா கலந்துக்கலாம். நான் இந்த ஆரஞ்சு ஃபுட் கலர் தான் சேர்த்துருக்கேன். நல்லா கலந்ததுக்கப்புறமா இப்போ ஒரு பாத்திரத்தில் நம்ம இந்த டம்ளரில் தான் நான் உளுந்து அளந்தேன். அதே டம்ளரில் 2 டம்ளர் அளவுக்கு சர்க்கரை எடுத்துக்கோங்க. அதே டம்ளர்லேயே 1 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் ஹை ஃப்ளேம் வச்சுட்டு ஃபஸ்ட்டு சர்க்கரை கரையட்டும். அதுக்கப்புறமா நம்ம குலோப் ஜாமுக்கெலாம் செய்வோம் இல்லைங்களா பாகு, அதை விட அடுத்த ஸ்டேஜில் நம்ம பாவை வந்து ஆஃப் பண்ணிடணும். இப்போ சர்க்கரை நல்லா கரைஞ்சிருச்சு. கரைஞ்சதுக்கப்புறமா கை வச்சு பார்த்திங்கன்னா நல்லா பிசு பிசுன்னு ஒட்டணும் கையில். அந்த மாதிரி இருக்கும்போது ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கோங்க. அது கரெக்டான பதத்தில் இருக்கும். இப்போது ஜாங்கிரிக்கு சர்க்கரை பாகு ரெடி ஆயிடுச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். இதுலேயும் ஒரு சிட்டிகை அளவுக்கு ஃபுட் கலர் ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. நல்லா கலந்துக்கோங்க. அப்போ தான் வந்து அந்த சின்ன சின்ன தூள்லாம் இல்லாமல் இருக்கும். இது அப்படியே இருக்கட்டும். இப்போ ஜாங்கிரி மாவு வந்து நமக்கு தயாராக இருக்குது. இது நம்ம எப்படி பிள்ளைன்னா, நான் வந்து ஆயில் கவர் எடுத்திருக்கேன். அதில் பார்த்திங்கன்னா ஒரு கால்வாசி அளவுக்கு ஃபில் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு ரப்பர் பேண்டை டைட்டாக போட்டுக்கோங்க. இப்போது அந்த மூலையில் கீழ் பக்கமாக கொஞ்சமாக இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து ரொம்ப சின்னதாக கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஒரு பிளேட் கீழே புழிஞ்சு பாருங்கள். ரொம்ப சின்னதாக இருந்ததுன்னா இன்னும் கூட கொஞ்சமாக கட் பண்ணிக்கலாம். எடுத்தோன்னே பெருசாக கட் பண்ண வேண்டாம்.
அவ்வளோதான், இது கரெக்டான பதத்தில் இருக்கும். இப்போ வந்து ஆயில் சூடு பண்ணியிருக்கேன். ஜாங்கிரி புழிஞ்சு எடுத்துடலாம். ஒரு பீஸ் போட்டு பாருங்கள், கொஞ்சமாக மாவு, அது உடனே எலும்பி வரக்கூடாது, கொஞ்சம் வெயிட் பண்ணி மேலே வரணும். அதுதான் பதமாக இருக்கணும். அதாவது நம்ம ஜாங்கிரி புளியும் போது நம்ம கையில் சூடு அடிக்கக்கூடாது, ஆனால் ஆயில் வந்து ஹீட்டாக தான் இருக்கணும். லோ ஹீட்டில் வச்சுக்கோங்க. இந்த மாதிரி சின்ன சின்னதாக ரவுண்ட் ஷேப்பில் ஒரு 2-3 சுற்று விட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். அவ்வளோதான். ஆயில் ரொம்ப ஹீட்டாக இருந்ததுன்னா நம்ம வந்து புளியும் போது கை சூடாகும், அப்புறம் உடனே மேலே எலும்பி வரும், நம்மளால் புளியவே முடியாது. இந்த மாதிரி புளிஞ்சு எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட் டைம் போடும்போது கொஞ்சம் கோணல் மணலாக தான் வரும். இப்போ ஜாங்கிரி ரெண்டு பக்கமும் திருப்பி விட்டு வேக வைக்கும்போது மீடியம் ஹீட்டில் வச்சுக்கோங்க. அந்த பபுள்ஸ்லாம் நிறையா இருக்கும் பாருங்கள், அது அடங்கினோடனே நம்ம எடுத்துடலாம். இப்போ சர்க்கரை பாகில் நம்ம இதை டைரெக்டாக போட்டுக்கலாம். கொஞ்சமாக ரோஸ் எசன்ஸ் போட்டிருக்கேன். இதில் ஏலக்காய் பவுடர் வேணும்னா நீங்கள் போட்டுக்கலாம். ரோஸ் எசன்ஸ் போட்டிங்கன்னா சாப்பிடும்போது கொஞ்சம் நல்லா டேஸ்டியாக இருக்கும், நல்லா வாசனையாக. இப்போது இது ஒரு 5 நிமிஷம் திருப்பி திருப்பி விட்டு அந்த சர்க்கரை பாகில் ஊறட்டும். அடுத்த பேட்ச் பாருங்கள், நான் பொரிச்சு எடுத்துட்டேன். இது வந்து சூப்பராக பர்ஃபெக்டாக வந்திருக்கு. இதையும் எடுத்துக்கோங்க. ரொம்ப நல்லா வேக வைக்கக்கூடாது. அதாவது அந்த பபுள்ஸ்லாம் ஓரளவுக்கு ஒரு முக்கால்வாசி அடங்கினோடனே நம்ம எடுத்து சர்க்கரை பாகில் போட்டுக்கலாம். ஒவ்வொரு டைமும் சர்க்கரை பாகு வந்து சூடு அடங்கி இருந்ததுன்னா லைட்டாக சூடுபடுத்திக்கோங்க. சூடுபடுத்திட்டு போட்டோம்னா நமக்கு சீக்கிரமாக அந்த சர்க்கரை பாகு வந்து ஜாங்கிரி உரியும் நல்லா. வச்சுக்கோங்க. பிளேட்டில் எடுத்து அடுக்கும்போது தனித்தனியாக இந்த மாதிரி வச்சுக்கோங்க, ஒன்றோட ஒன்று ஒட்டாமல். சீக்கிரமாக உலர்ந்துடும், நல்லா கிறிஸ்பியாக கடையில் வாங்குற மாதிரியே இருக்கும். பர்ஃபெக்டான மினி ஜாங்கிரி தயார் பண்ணிட்டோம். இது நல்லா ஜூஸியாக நல்லா மேலே கிறிஸ்பியாக சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா அதில் ரோஸ் எசன்ஸ் வேறு ஒரு 2 ட்ராப் வந்து ஊற்றிருக்கோம். இதில் ஏதாவது டவுட் இருந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் டீ குடிக்கிற அந்த 100 ml tumbler இருக்குது இல்லைங்களா, 150 ml 100 ml அதில் எடுத்திங்கனாலே கரெக்டாக இருக்கும். ஒரு ஃபேமிலியே நல்லா ஃபுல்லாக விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க. Thank you.